5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுப்போம். ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டோட, ISO சர்டிஃபிகேட்டோட 100% நேச்சுரல் அப்படிங்கிற மாதிரி நாம சுத்தமான இலவம் மஞ்சள் மெத்த தலைவாணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். பேக் பெயின் கண்டிப்பா குறையும், உங்களோட உடம்போட ஹீட் வந்து கண்டிப்பா குறையுங்க. வணக்கம், SKV இலவம் பஞ்சு மெத்த கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பிளைன் கலருங்க. அதாவது பார்த்தோம்னா இன்னைக்கு இலவம் மஞ்சோட விலை வந்து 380 ரூபாய்க்கு மேல ஆயிருச்சுங்க. கம்மியெல்லாம் போட மாட்டாங்க, ஃபுல் டைட்டா ஸ்டிக் வச்சு தான் தள்ளுவோங்க. இது பார்த்தோம்னாங்க இந்த பெட்டோட திக்னஸ் வந்து பார்த்தோம்னாங்க 9 இன்ச்சு திக்னஸ் கஸ்டமர் கேட்டிருந்தாருங்க. 9 இன்ச்சுனா வெளி மார்க்கெட்ல இங்க வெளியே இல்லதான் அதிகமா 9 இன்ச்சு கொடுப்பாங்க, உள்ள வந்து தொட்டியை கொடுத்துருவாங்க. நாம அப்படியெல்லாம் கிடையாது, இதுவும் இதுவும் ஈவனா இருக்கும். 9 இன்ச்சுனா 9 இன்ச்சு எக்ஸாக்டா உள்ள கிரேவை கொடுப்போம். நாம போடுறது சுத்தமான இலவ மஞ்சு மட்டும் தான் பயன்படுத்துவோம். குவாலிட்டியில எந்த இடத்துலயுமே சின்ன ஒரு காம்ப்ரமைஸ் வரவே வராது. நாங்க கொடுக்கக்கூடிய பெட்டுக்கு எல்லாமே 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுப்போம். இது வந்து டபுள் கட்டுங்க, 4க்கு 6.25 நீங்க கேட்கக்கூடிய கலர்ல தயார் பண்ணி கொடுப்போம். இதோட ரேட் வந்து காம்ப்ளிமெண்ட் செட்டான 8,500 கொடுத்துட்டு இருக்கிறோம். இது மாதிரி கஸ்டமைஸ் அளவெல்லாம் அந்த திக்னஸுக்கு கூட கூட ரேட்டு டிஃப்ரெண்ட் மாறுங்க. குயின் சைஸுங்க 5க்கு 6.25ங்க, 6 இன்ச்சு திக்னஸ்ல நம்ம இது தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பெட்டோட விலை வந்து 11,500க்கு கேஷ் ஆன் டெலிவரியில கொடுத்துட்டு இருக்கிறோம். காம்போ செட்டாக கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அடுத்ததை பாருங்க, இது ஒரு பெட் வந்து பினிஷிங் ஆகிருக்கு, ஹனி கலர்ல பினிஷிங் ஆகிருக்கு. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா ஒரு கிங் சைஸ் பெட்டு. ஆல்ரெடி அந்த கஸ்டமரை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தாரு. பெட்டு நல்லா இருக்குதுன்ட்டு அவரோட பிரதருக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்கு கொண்டு போறாங்க. பிளைன் கலரு ப்ளூ கலர்ல 8 இன்ச்சு திக்னஸ். இது வந்து பார்த்தோம்னா ஒரு மதுரை கஸ்டமருக்கு டெலிவரி போகுதுங்க. அவ்வளோ யூனிக்கா அழகா நாம வந்து தயார் பண்ணுவோங்க. இது மேல PVC paper customer தான் போய் இந்த பெட்டை வந்து கையில தொடணும். அந்த அளவுக்கு பாதுகாப்பா நாம தயார் பண்ணுவோங்க. எல்லாமே இலவ மஞ்சில தான் தயார் பண்ணுவோம். குவாலிட்டியான இலவ மஞ்சு தாங்க. ஒரிஜினல் பாம்பே டைங் காட்டன் கிளாத்துங்க. சிங்கிள் கட்டு 5,500 ஸ்டார்ட் ஆகி கிங் சைஸ் 7 இன்ச்சு திக்னஸ் 13,800 இந்த மாதிரி ரேட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ட்ரிபிள் லேயர் பேக்கிங்ல ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டோட ISO சர்டிஃபிகேட்டோட 100% நேச்சுரல் அப்படிங்கிற மாதிரி நாம சுத்தமான இலவம் மஞ்சள மெத்த தலைவாணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க இந்த இலவம் மஞ்சை பயன்படுத்தி நீங்க நல்ல ஒரு தூக்கம் தூங்குனீங்கன்னா அருமையான தூக்கம் தூங்கலாங்க. பேக் பெயின் கண்டிப்பா குறையும், உங்களோட உடம்போட ஹீட் வந்து கண்டிப்பா குறையுங்க. நீங்க நல்லா தூங்குனீங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கலாம். நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னா SKV இலவம் பஞ்சு மெத்த கம்பெனியில மெத்த வாங்குங்க, சந்தோஷமா தூங்குங்க, சந்தோஷமா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இது மாதிரி கஸ்டமைஸ் அளவில் பெட்டு தேவைப்படுது அப்படின்னா நீங்க கேட்கக்கூடிய டிசைனில் இலவ மஞ்சள் மெத்த தலைவணி தயார் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி.